Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். சந்தன கடத்தல் வீரப்பன் கதையின் இறுதிப்பகுதி. இதில் விஜயகுமார் ஐபிஎஸ் அவர்கள் வீரப்பனை ஓட ஓட விரட்டியது முதல் வீரப்பன் என்கவுண்டர் செய்யப்பட்டது வரை பார்ப்போம். தொடர் தொடர்கிறது. பாலாறு படுகொலை வீரப்பனின் சாம்ராஜ்யத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. தேசிய ஊடகங்கள் வீரப்பனை வெறும் கடத்தல்காரனாக அல்ல, இந்தியாவின் தேடப்படும் பயங்கரவாதி என்று அறிவித்தன. அவனது படத்தை பெரிதாக்கி அனைத்து காவல் நிலையங்களிலும் ஒட்டினர். ஆனால் அவனோ தன் பாலாறு வெற்றியை காட்டுக்குள் தன் கூட்டாளிகளுடன் பிரியாணி சாப்பிட்டுச் சந்தோஷமாக கொண்டாடினான். இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி, பூனை பாதை என்ற ரகசிய வழித்தடம். காலம் பாலாறு படுகொலைக்கு பின் சில வாரங்கள். எஸ்டிஎஃப் படைகளின் கண்களில் மண்ணை தூவிய வீரப்பன் இப்போது ஒரு பெரிய ரகசிய திட்டத்தில் ஈடுபட்டிருந்தான். அவனது பட்டாளம் கடந்த ஆறு மாதங்களாக காட்டின் உள்ளே வெட்டிச் சேகரித்த சந்தன மரக்கட்டைகளின் மதிப்பு இருநூறு ரூபாய் கோடிக்கும் அதிகம். இந்த மரங்களை ஒரே இரவில் காட்டை விட்டு வெளியே கடத்த வேண்டும். தலைவரே, இருநூறு கோடி மதிப்புள்ள சரக்கு. இதை ஒரு டிராக்ல கடத்த முடியாது, சேகர் பதட்டத்துடன் வீரப்பனிடம் சொன்னான். போலீஸ் ஏதாவது ஒரு வழியை அடைச்சாலும் எல்லாமே போயிடும். வீரப்பன் பாறையின் மீது சாய்ந்திருந்தபடி கையில் இருந்த மங்கலான வரைபடத்தை உற்று நோக்கினான். அதனால்தான் சேகர், நம்ம திட்டம் ஆபரேஷன் டூம்ஸ்டே அழிவின் செயல்பாடு. நம்ம கடத்துறது ஒரு டிராக்ல இல்லை, அஞ்சு டிராக்ல. வீரப்பனின் திட்டம் இதுதான். இரண்டு மாநில எல்லைகளுக்கு நடுவில் உள்ள பூனை பாதை என்று உள்ளூர் கடத்தல்காரர்களுக்கு மட்டும் தெரிந்த ஐந்து வெவ்வேறு குறுகிய பாதைகளை பயன்படுத்துவது. ஒவ்வொரு டிராக் வழியாகவும் இரண்டு சரக்கு லாரிகளை அனுப்புவது. மொத்தம் பத்து லாரிகள். ஒரே நேரத்தில் பத்து லாரிகளும் கிளம்புவது. போலீஸ் எந்த லாரியை துரத்த போனாலும் மீதமுள்ள ஒன்பது லாரிகள் தப்பிவிடும். தலைவரே, இதுல ரிஸ்க் அதிகம். ஒரு டிராக்ல லாரி சிக்கினாலும் நம்ம அடையாளத்தை போலீஸ் பிடிச்சிடும், கண்ணன் எச்சரித்தான். வீரப்பன் சிரித்தான். இவனுங்க எல்லா டிராக்லையும் போலீஸை நிப்பாட்ட மாட்டாங்க. இவங்க ரெண்டு டிராக்ல மட்டும்தான் நிப்பாட்டுவாங்க. அது எதுன்னு எனக்கு தெரியும். வீரப்பன் வரைபடத்தில் இரண்டு புள்ளிகளை குறித்து காட்டினான். புள்ளி ஏ குடியாத்தம் மற்றும் புள்ளி பி ஆனைகட்டி. இந்த இடங்களில்தான் போலீஸ் எப்போதும் சோதனைச் சாவடி வைப்பது வழக்கம். இப்போ நம்ம வேலை என்னன்னா, புள்ளி ஏ மற்றும் புள்ளி பி இல நம்மளோட ஆளுங்களை நிக்க வைக்கணும். அவங்க டிராஃபிக் ஜாமை ஏற்படுத்துவாங்க. போலீஸ் அங்கதான் கவனத்தை சிதற விடுவாங்க.
ஆனால் வீரப்பனின் திட்டத்தில் ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. இந்த பத்து லாரிகளை ஓட்டி வர பத்து புது டிரைவர்கள் தேவை. காட்டுக்குள் புகுந்து சந்தனத்தை கடத்தி வர எந்த டிரைவரும் சம்மதிக்கவில்லை. அப்போது சேகர் சொன்னான், தலைவரே, டிரைவர்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, பயம்தான் முக்கியம். நீங்க அவங்களை மிரட்டினா போதும். அன்றைய இரவே வீரப்பனின் பட்டாளம் கிராமங்களுக்குள் புகுந்து பயங்கரமாக துப்பாக்கியைக் காட்டி பத்து டிரைவர்களை கடத்தி வந்தது. வீரப்பன் அவர்களை பார்த்து உருமினான், இந்த லாரியை பத்திரமா சென்னைக்கு கொண்டு போனா உங்களுக்கு பெரிய பணம். ஆனா போலீஸ்காரன் கிட்ட மாட்டினா உங்களுக்கு சாகும் வரை வேதனை. வீரப்பனின் மிரட்டல் வேலை செய்தது. டிரைவர்கள் பயத்தில் நடுங்கினர். நள்ளிரவு நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணி. பத்து சரக்கு லாரிகளும் நூற்றுக்கணக்கான கோடி மதிப்புள்ள சந்தனக் கட்டைகளுடன் பூனை பாதைகளில் சீறி பாய்ந்தன. சரியாக நள்ளிரவு ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் ஏஎம் கு புள்ளி ஏ மற்றும் புள்ளி பி இல் பெரிய டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டது. திட்டமிட்டபடி மற்ற எட்டு லாரிகளும் பிரதான சாலைகளுக்குள் நுழைந்தன. எஸ்டிஎஃப் அதிகாரி விஜயகுமாருக்கு இந்த ரகசிய தகவல் கிடைத்தது. அவர் உடனே வரைபடத்தை பார்த்தார். அவன் பல வழிகளை பயன்படுத்துறான். அவனோட திட்டம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. விஜயகுமார் கத்தினார். எல்லா சோதனைச் சாவடிகளையும் அலர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு லாரியையும் பிடிங்க. ஆனால் வீரப்பன் விஜயகுமாரை விட ஒருபடி மேலே சிந்தித்தான். சந்தனக் கட்டைகளை ஏற்றிச் சென்ற லாரிகளை பிடிப்பதற்கு பதிலாக விஜயகுமாரின் கவனம் வீரப்பன் எங்கே இருக்கிறான் என்பதன் மீதே இருந்தது. விஜயகுமார் தன் குழுவிடம் சொன்னார், நமக்குச் சந்தனக் கட்டை முக்கியம் இல்லை, வீரப்பன் தான் முக்கியம். இந்த சந்தனக் கட்டை கடத்தலை அவன் ஒரு திசை திருப்பும் வேலையாக தான் செய்றான். அவன் எங்க ஒளிஞ்சிருக்கான், அதை மட்டும் பாருங்க. அந்த இரவின் முடிவில் எட்டு லாரிகள் வெற்றிகரமாக சந்தனக் கட்டைகளுடன் சென்னைக்கு கடத்திச் செல்லப்பட்டன. இரண்டு லாரிகள் மட்டுமே போலீசால் பிடிக்கப்பட்டன. வீரப்பனுக்கு சுமார் ரூ. நூற்று அறுபது கோடி லாபம். வீரப்பன் காட்டுக்குள் அமர்ந்து தன் வெற்றியை ரசித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியும், இந்த வெற்றி தன்னை அடுத்த பெரிய இலக்கை நோக்கிச் செல்ல வைக்கும் என்று. அது அரசியல். இடம் பெங்களூருக்கு வெளியே ஒரு ரகசிய பண்ணை வீடு. காலம் வீரப்பன் தனது கடத்தல் பணத்தை முதலீடு செய்யத் தொடங்கிய காலம். அந்த பண்ணை வீட்டில் ஆடம்பரம் கொடிகட்டி பறந்தது. வெளியே ஒரு இராணுவ பிரிவு போல தோற்றமளிக்கும் பாதுகாப்பு. உள்ளே மென்மையான சோஃபாக்களும் வெளிநாட்டு மது வகைகளும் இருந்தன. வீரப்பன் சாதாரண கடத்தல்காரனைப் போல இல்லாமல் சுத்தமான உடை மற்றும் கூர்மையான மீசையுடன் அதிகார தோரணையில் அமர்ந்திருந்தான்.
அவனது எதிரே கர்நாடக அரசியலின் முக்கிய புள்ளி மணி அண்ணாச்சி அமர்ந்திருந்தார். மணி அண்ணாச்சிக்கு வீரப்பனின் பணம் தேவை. வீரப்பனுக்கு மணியின் பாதுகாப்பு தேவை. வீரப்பா, நீ பாலாறுல போட்ட ஆட்டம் இருக்குல்ல, அதுல ரெண்டு மாநில அரசியல் தலைகளும் நடுங்கி போயிட்டாங்க. இப்போ உன்னோட பேரு பயங்கரவாதி லிஸ்ட்ல இருக்கு. மணி அண்ணாச்சி சிரித்தார். அது பதட்டமான சிரிப்பு. பயங்கரவாதி இல்லை அண்ணாச்சி, நான் ஒரு முதலீட்டாளன், வீரப்பன் நிதானமாக குரலில் சொன்னான். போன வாரம் நான் கடத்தின சந்தன கட்டையில கிடைச்ச ரூ நூற்று அறுபது கோடி இருக்கு. இதுல ஐம்பது கோடியை அடுத்த தேர்தலுக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். மணி அண்ணாச்சியின் கண்களில் பேராசை மின்னியது. ஐம்பது கோடியா? அது ஒரு மாநில தேர்தலுக்கே போதுமே. போதும் அண்ணாச்சி. ஆனா அதுக்கு பதிலா எனக்கு ஒரு ஒப்பந்தம் வேணும். வீரப்பன் தன் கோரிக்கைகளை அடுக்கி வைத்தான். எஸ்டிஎஃப் அதிகாரி விஜயகுமார் என் பக்கம் வரும் ஒவ்வொரு முறையும் எனக்கு தகவல் வர வேண்டும். என் மீது போடப்பட்ட வழக்குகளில் நீதிபதிகளின் பார்வை என் பக்கம் சாய வேண்டும். நான் காட்டை விட்டு வெளியே வரணும்னா எனக்கு ஒரு பாதுகாப்பு பாதை உருவாக்கணும். மணி அண்ணாச்சி சிறிது நேரம் அமைதியாக யோசித்தார். இவ்வளவு பெரிய தொகையும் அதே நேரத்தில் இவ்வளவு பெரிய துரோகமும். தகவல் கொடுக்க நான் ஏற்பாடு பண்றேன் வீரப்பா. எங்க ஆட்களே எஸ்டிஎஃப் குள்ள இருக்காங்க. ஆனா விஜயகுமார், அவன் ரொம்ப நேர்மையானவன். அவனை அசைக்க முடியாது, மணி அண்ணாச்சி எச்சரித்தார். அவனை அசைக்க வேண்டாம் அண்ணாச்சி. அவனைச் சுத்தி இருக்கும் அதிகாரிகளை அசைச்சா போதும். அவனை தனிமைப்படுத்துங்க. அவன் என் பக்கம் வர்றப்பவே தகவல் இல்லாதவனா, கையில ஆயுதம் இல்லாதவனா வரணும். மணி அண்ணாச்சிக்கு வீரப்பனின் மூளை புரிந்தது. இவன் வெறும் காட்டுவாசி அல்ல. இவன் அதிகாரத்தின் விதிகளை அறிந்தவன். உன்னோட கோரிக்கை நிறைவேறும் வீரப்பா. ஆனா நீயும் வாக்கு தவறக்கூடாது. உன் பேரு எங்க கட்சிக்குள்ளே ஒருபோதும் வரக்கூடாது. நீ காட்டுக்குள்ளே இரு. நாங்க உனக்கு வெளியே இருந்து பாதுகாப்பு கொடுப்போம். இந்த ஒப்பந்தம் உறுதியானபோது அந்த பண்ணை வீட்டில் அதிகாரத்தின் ரகசிய கைகள் வலுப்பெற்றன. அதே நேரத்தில் பெங்களூரின் எஸ்டிஎஃப் தலைமையகத்தில் விஜயகுமார் ஒருவரை பார்த்து கொண்டிருந்தார். அவர் வேறு யாருமில்லை, சமீபத்தில் பாலாறு படுகொலையில் தப்பி பிழைத்த ஒரு இளம் போலீஸ் அதிகாரி. சார், வீரப்பன் ஒரு பெரிய அரசியல்வாதியோட ரகசிய தொடர்பு வச்சிருக்கான். நான் பாலாறுல இருந்தப்ப எங்க கம்யூனிகேஷன் எல்லாமே கசிஞ்சு போயிருந்தது, அந்த அதிகாரி நடுங்கிக் கொண்டே சொன்னார். கசிந்ததா? அதுதான் எனக்கு தெரியும். இந்த வேட்டை வீரப்பன் மேல மட்டும் இல்லை, அவனுக்குள்ளே இருந்து உதவி செய்யுற இந்த அரசியல் அமைப்பின் மேலையும் தான். விஜயகுமாரின் கண்கள் சிவந்தன. விஜயகுமாருக்கு புரிந்தது. வீரப்பன் இவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருக்க காரணம் அவன் தன்னுடைய ரகசிய பணத்தால் அரசாங்க அமைப்பையே விலைக்கு வாங்கிவிட்டான். இனிமேல் எதிரி வெறும் வீரப்பன் அல்ல, அது இந்திய நிர்வாக அமைப்புக்குள்ளேயே ஊடுருவியிருக்கும் ஒரு ரகசிய சக்தி.
விஜயகுமார் மேசையில் ஒரு கோடு போட்டார். ஒரு பக்கம் வீரப்பன், மறுபக்கம் அந்த மர்ம அரசியல்வாதி. நமக்கு ஒரு உள் ஆள் வேணும். வீரப்பனின் கூட்டாளியாகவே மாறக்கூடிய ஒருவன். மணி அண்ணாச்சியை வீழ்த்தணும்னா வீரப்பனோட அடுத்த நகர்வை நம்ம தெரிஞ்சுக்கணும். விஜயகுமார் சபதம் எடுத்தார். வீரப்பனை பிடிக்க புதிய திட்டம் உருவானது. அது நேரடியாக போராடுவது அல்ல, உளவு கட்டத்தை கையில் எடுப்பது. இடம் ஈரோடு மாவட்டம் தொட்டகாஜனூர் கிராமம். காலம் ஜூலை முப்பது இரண்டாயிரம் நள்ளிரவு. அந்த பண்ணை வீடு அமைதியாய் உறங்கிக் கொண்டிருந்தது. வீட்டினுள் படுத்திருந்தவர் தென்னிந்திய சினிமா உலகின் முடிசூடா மன்னன் ராஜ்குமார். மனைவி பார்வதாம்மா மற்றும் மருமகன் கோவிந்தராஜு ஆகியோருடன் அவர் விடுமுறைக்காக வந்திருந்தார். நள்ளிரவு நண்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் மணி. திடீரென பண்ணை வீட்டின் கதவுகள் பலமாக உதைக்கப்பட்டன. சத்தம் கேட்டு கண்விழித்த ராஜ்குமார் கூரிய ஆயுதங்கள் தாங்கிய சுமார் இருபது உருவங்களைக் கண்டார். அவர்கள் தலையில் துணிகளை கட்டியிருந்தனர். அவர்களில் ஒருவனின் கண்களில் தீ இருந்தது. அது வீரப்பன். யாரது நீங்க? என்ன வேணும்? ராஜ்குமார் அமைதியாக கேட்டார். வீரப்பன் துப்பாக்கியை ராஜ்குமாரின் நெஞ்சை நோக்கி நீட்டினான். பயப்படாதீங்க அண்ணாச்சி, உங்கள கொல்ல வரல. என்னோட காட்டுக்கு உங்களை விருந்தாளியா கூட்டிட்டு போக வந்திருக்கேன். ராஜ்குமார் குடும்பத்தினர் அலறத் தொடங்கினர். ராஜ்குமார் தன் மனைவியை பார்த்து, பார்வதா, சத்தம் போடாதே, இவங்க கிட்ட பேசி பார்க்கலாம் என்றார். இங்க பேச்சுக்கு இடம் இல்லை. ராஜ்குமாரை மட்டும் கூட்டிட்டு வா, வீரப்பன் கத்தினான். ஆனால் ராஜ்குமார் தன்னுடன் மற்ற இருவரையும் கூட்டிச் செல்ல வற்புறுத்தினார். பேச்சுவார்த்தை நீண்டது. இறுதியில் ராஜ்குமார், பார்வதாம்மா மற்றும் மருமகன் ஆகியோரை மட்டும் கடத்திச் செல்ல முடிவெடுத்தான் வீரப்பன். பார்வதாம்மா அழத் தொடங்கினார். வீரப்பனின் மனம் திடீரென இளகியது. மனைவி முத்துலட்சுமியின் முகமும் தன் குடும்பத்தின் நினைவும் அவனுக்கு வந்தது. நீங்க போலாம் அண்ணாச்சி, நாங்க ராஜ்குமாரை மட்டும் கூட்டிட்டு போறோம். உங்க குடும்பத்தை கடத்துறது என் நோக்கம் இல்லை. வீரப்பன் பார்வதாம்மாவை விடுவித்தான். ராஜ்குமார் பார்வதாம்மாவின் கையை பிடித்து, நான் சீக்கிரம் திரும்பி வந்துடுவேன் பார்வதா, கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு வீரப்பனின் பின்னால் இருளில் நடந்தார். காட்டுக்குள் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தபின் வீரப்பன் தான் அடைந்த வெற்றியின் பிரமாண்டத்தை உணர்ந்தான். இந்தியாவே தன்னை உற்று பார்த்து கொண்டிருந்தது. காட்டுக்குள் ஒரு ரகசிய இடத்தில் ராஜ்குமார் அமர வைக்கப்பட்டார். வீரப்பன் தன் கையில் ஒரு கேமரா மற்றும் ஒரு ரேடியோ டிரான்ஸ்மிட்டரை எடுத்தான். அண்ணாச்சி, இப்போ நாடு முழுக்க என்னைத்தான் பார்க்க போறாங்க.
இதுதான் என்னோட பலம், வீரப்பன் உரத்த குரலில் சொன்னான். அவன் ஒரு ஆடியோ டேப்பை தயார் செய்தான். அதில் அவன் தனது கோரிக்கைகளை அரசாங்கத்திடம் உறுதியாக பதிவு செய்தான். தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் தேசிய கைதிகள் பன்னிரண்டு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும். தமிழ் மற்றும் கன்னட எல்லையோர மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். எஸ்டிஎஃப் படைகள் வனப்பகுதியை விட்டு வெளியேற வேண்டும். இந்த ஆடியோ டேப் நள்ளிரவில் காட்டுக்குள் இருந்து தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்த நாள் காலை இந்தியாவே அதிர்ச்சியில் உறைந்தது. நடிகர் ராஜ்குமார் கடத்தப்பட்ட செய்தி சென்னை, பெங்களூர், மைசூர் என அனைத்து இடங்களிலும் வன்முறை வெடித்தது. சாலைகள் ஸ்தம்பித்தன. தமிழகம் மற்றும் கர்நாடகா அரசுகள் கதிகலங்கின. விஜயகுமார் தன் தலைமையகத்தில் கோபத்தில் நெருப்பை கக்கினார். அரசியல். இவன் பணம் சம்பாதிக்க மட்டும் கடத்தல செய்யல, அரசியல் லாபத்துக்காகச் செய்யுறான். விஜயகுமாருக்கு தெரியும், ராஜ்குமாரின் ஒரு சொட்டு கூட ரத்தம் சிந்தினால் நிலைமை கைமீறி போகும். வீரப்பனை கைது செய்வதை விட ராஜ்குமாரை காப்பாற்றுவதே இப்போதைய முதல் வேலை. அந்த கடத்தல் வீரப்பனின் குற்றச் சாம்ராஜ்யத்தை உச்சகட்ட தேசிய அரங்கிற்கு கொண்டு சென்றது. ஒரு சாதாரண சந்தன கடத்தல்காரன் இந்திய அரசியலையே ஆட்டி பார்க்கத் தொடங்கினான். இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி, வீரப்பனின் தற்காலிக முகாம். காலம் கடத்தலுக்குப் பின் ஒரு வாரம். காட்டுக்குள் ஒரு சிறிய நீரோடை அருகே வீரப்பன் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். அவன் முகத்தில் ஒரு கர்வமான அமைதி. அவனைச் சுற்றிலும் பட்டாளம் துப்பாக்கிகளுடன் காவல் காத்து கொண்டிருந்தது. ராஜ்குமார் அங்கிருந்து சற்று தள்ளி ஒரு மரத்தடியில் சோர்வுடன் அமர்ந்திருந்தார். வீரப்பனுக்கு ஒரு தகவல் வந்தது. தமிழக அரசு அவனது கோரிக்கைகள் குறித்து பேச தூதுவர்களை அனுப்பியுள்ளது. தூதுவர்களா? அவங்க பேச்சில எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா ராஜ்குமார் உசுறு முக்கியம். வீரப்பன் உருமினான். சிறிது நேரத்தில் பத்திரிகையாளர் கோபால் தலைமையில் தமிழ் தேசிய தலைவர்கள் பழ. நெடுமாறன் மற்றும் கொளத்தூர் மணி ஆகியோர் வீரப்பனின் முகாம் அருகே வந்து சேர்ந்தனர். அவர்கள் கைகளில் எந்த ஆயுதமும் இல்லை, இருந்தது ஒரு நம்பிக்கையும் ரேடியோ டிரான்ஸ்மிட்டரும் மட்டுமே. அவர்கள் வீரப்பனை பார்த்ததும் வீரப்பனின் கொடூரமான தோற்றம் அவர்களை ஒரு கணம் உறைய வைத்தது. நீண்ட மீசை, ஆயுதங்கள், சுற்றிலும் பயங்கரவாதிகள் போல தோற்றமளிக்கும் கூட்டாளிகள். பழ. நெடுமாறன் முதலில் பேசினார். வீரப்பன், நாங்க தமிழ் மக்களோட பிரதிநிதியா வந்திருக்கோம். ராஜ்குமார் தமிழ் மக்களுக்கும் கன்னட மக்களுக்கும் பொதுவானவர். அவரை உடனே விடுவிக்கணும். வீரப்பன் கத்தினான். விடுவிக்கணுமா? என் கோரிக்கை என்ன ஆச்சு? என் கோரிக்கை வெறும் தமிழ் தேசிய கைதிகளோட விடுதலை மட்டும் இல்ல, என் சமூகத்தோட பிரச்சினை. பத்திரிகையாளர் கோபால் தலையிட்டார். அவர் அமைதியாக ஆனால் அழுத்தமாக பேசினார். வீரப்பா, நீ உன் நியாயத்தை சொல்லணும்னு நினைக்கிற. ஆனா உன் நியாயம் மக்களை பயமுறுத்துது.
ராஜ்குமாரை நீ கொன்னுட்டா உன் நியாயம் செத்துடும். உன்னை ஒரு கொலைக்காரனா மட்டும் தான் உலகம் பார்க்கும். வீரப்பன் கோபத்தில் துடித்தான். அவன் தன் கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கிச் சுட்டான். டடால்! ராஜ்குமார் அதிர்ச்சியில் துள்ளினார். நான் கொலைக்காரன் இல்ல, இந்த அரசாங்கம் தான் கொலைக்காரன். என் மக்களை காட்டுக்குள்ளே அடிச்சு கொன்னது யாரு? என் குடும்பத்துக்கு நியாயம் கேட்டா என்னைய துரத்துறது யாரு? வீரப்பன் கண்களில் நீர் திரண்டது. அவனது கோபம் முழுக்க தன் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் அரசாங்கம் செலுத்திய அடக்குமுறை மீது இருந்தது. இந்த உணர்ச்சிகரமான தருணம் தூதுவர்களை திணற வைத்தது. வீரப்பன் தன்னை ஒரு கொடூர கொள்ளைக்காரனாக மட்டும் பார்க்கவில்லை, ஒரு சமூக போராளியாகவே பார்த்தான். பேச்சுவார்த்தை சுமார் ஆறு மணி நேரம் நீடித்தது. கடைசியில் ஒரு ஒப்பந்தம் உறுதியானது. ஒப்பந்தம் வீரப்பனின் கோரிக்கைகள் குறித்து தமிழக அரசு தீவிரமாக பரிசீலிக்கும். அதற்கு பதிலாக வீரப்பன் முதலில் பார்வதாம்மா மற்றும் மருமகன் கோவிந்தராஜு ஆகியோரை விடுவிக்க வேண்டும். வீரப்பன் ராஜ்குமாரின் அருகில் சென்று சொன்னான். அண்ணாச்சி, உங்களை நான் மரியாதையா நடத்துனேன். இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க போலாம். ஆனா என்னோட ஆட்களை விடுதலை பண்ணலைனா நான் திரும்பி வந்துடுவேன். ராஜ்குமார் கைகூப்பி, உன்னோட நியாயத்தை நான் நம்புறேன் வீரப்பா. அரசாங்கத்திடம் நான் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு தூதுவர்களுடன் காட்டுக்குள் இருந்து வெளியேறினார். அந்த கடத்தல் வீரப்பனை ஒரு தேசிய பேசுபொருளாக மாற்றியது. அவன் ஒரு தற்காலிக அதிகார மையமாக உருவெடுத்தான். ஆனால் ராஜ்குமார் விடுவிக்கப்பட்டாலும் வீரப்பனின் அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது என்று அரசாங்கம் இரகசியமாக திட்டமிட்டது. விஜயகுமாருக்கு இது ஒரு வெற்றியாக தெரியவில்லை. வீரப்பனை ஒரு நடிகனை பிடித்து பேச்சுவார்த்தை நடத்த வைக்கும் அளவுக்கு நம்ம அரசாங்கம் போயிருச்சே. விஜயகுமார் தலையிலடித்தார். இனிமேல் வீரப்பன் வெளியாள் மேல கை வைக்க கூடாது. அவனோட கோட்டைக்குள்ளே போய் அவனை தனிமைப்படுத்தணும். விஜயகுமார் ஒரு புதிய ரகசிய திட்டத்தை வகுத்தார். அதுவே வீரப்பனின் வீழ்ச்சிக்கு முதல் அடியாக அமைந்தது. இதன் தொடரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.